Cheran Mahadevi scad polytechnic கல்லூரி பத்தாம் வகுப்பு பள்ளி மாணவர்களுக்கான திறனாய்வு தேர்வு நடைபெற்றது. இதில் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலிருந்து முப்பத்தி ஆறு பள்ளிகளிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதில் முதலாவது நடைபெற்ற விழாவில் ஸ்கேட் மாணவர் சேர்க்கை இயக்குனர் டாக்டர் ஜான் கென்னடி தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். மாணவர்களுக்கு தேர்வு எழுதுவதில் தேவையான முக்கிய குறிப்புகளை பரமகல்யாணி மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் செண்பக கோபால் அறிவியல் பாடக்குறிப்புகளையும், பத்மநேரி அரசு உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் பரமசிவன் சமூக அறிவியல் பாடக்குறிப்புகளையும், பாளையங்கோட்டை டியூஷன் சென்டர் ஆசிரியர் தனலட்சுமி கணித குறிப்புகளையும் எடுத்துரைத்தனர். பின்னர் நடைபெற்ற திறனாய்வு தேர்வில் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம், ரூபாய் மூவாயிரம், ரூபாய் இரண்டாயிரம் மற்றும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. தேர்வு எழுதிய மாணவர்களை பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற ஸ்கேட் குழும நிறுவனர் டாக்டர் கிளிட்டஸ் பாபு மற்றும் தாளாளர் திருமதி பிரியதர்ஷினி அருண்பாபு வாழ்த்தினர். தேர்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கல்லூரி முதல்வர் மணிமாறன், நிர்வாக அலுவலர் சித்திரை சங்கர், உடற்கல்வி இயக்குனர் அன்வர் ராஜா மற்றும் பேராசிரியர்கள் செய்திருந்தனர்.